அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக நம்முடைய 24, 25 ஜூலை மாதம் நடைபெறுகிற மூலிகை வகுப்பில், அதாவது வர்மாவும் சித்த மருத்துவமும் சேர்ந்து நடக்கிற வகுப்பில் இந்த வட்டம் வந்து துருசு சுண்ணம் மெயினாக காட்டிக்கிட்டு செய்முறை விளக்கத்தோடு காட்ட போகிறோம். அதுக்கடுத்து அதிலிருந்து எல்லா வித சுண்ணங்களும் எப்படி தயாரிக்குது அந்த முறையை பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். துருசு சுண்ணம் அப்படின்னா பொதுவாக வந்து எந்த ஒரு பாசனமும் நம்ம சுத்தி செய்து கெட்டணும். அப்போ ஏற்கனவே சுத்தியும் அதுவே கெட்டுவும் அதுவேன்னு சொல்லி முள்ளுக்கீரை செய்நீரிலிருந்து எல்லா பாசனங்களையும் கெட்டலாம், சுத்தி பண்ணியும் செய்யலாம். ஆனால் துருசில் வந்து சுண்ணாம்பை, அதாவது ஒரு சீலையில் வந்து துணியில் சுண்ணாம்பை நல்லா தடவி அதுக்கு இந்த துருசுக்கு மேலே, துருசு வந்து பெரும்பாலும் வந்து 15 கிராம் 10 கிராமுக்குள்ளே தான் இருக்கணும். நல்லா சுற்றி வெயிலில் காய வச்சுட்டு நம்ம கருவங்கம் குறைஞ்சது வந்து ஒரு 5 கிலோ மாதிரி 5 கிலோ அளவுக்கு அது இருக்கணும். அப்படின்னா தான் அது முங்குத அளவுக்கு இருக்கும். ஒரு இரும்பு ஒரு கிண்ணம் மாதிரி உள்ள இரும்பு சட்டியில் அந்த கருவங்கத்தை உருகும்போது இந்த துருசை இந்த சீலமணி சுற்றி வச்சுருக்கோமே, அதாவது நம்ம சுண்ணாம்பு சுற்றி வச்சுருக்கிறது அந்த துருசை அதில் முக்கிய முக்கிய எடுக்கணும். கூட கொஞ்சம் நேரம் இருந்துச்சு அப்படின்னா அப்படியே கருகி புகஞ்சிரும். அதனால் முதல்ல வந்து ஒரு 10 செகண்ட் அளவுக்கு அப்படியே ஒரு குரடை வச்சு அமுக்கி முக்கணும் கருவங்க உருகிக்கிட்டு இருக்கும்போது. பிறகு எடுத்து ஆறின பிறகு மீண்டும் அதே மாதிரி வந்து ஒரு 15 செகண்டு இப்படிமா கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டே போகணும். கிட்டத்தட்ட ஒரு 10 தடவை அப்படி முக்கி எடுத்துட்டிங்க அப்படின்னா அது வந்து துருசு சுத்தமாக ஆயிரும். அதே நேரத்தில் வந்து அது வந்து கெட்டுப்பட்டுரும். அப்படி கெட்டுப்பட்ட பிறகு தான் நம்ம அதை வந்து நம்ம சுண்ணத்துக்கு கொண்டு போகணும். சுண்ணத்துக்கு கொண்டு போகும்போது அதாவது முட்டையோடைய வெள்ளைக்கரு, எரிக்கலம்பால் ரெண்டையும் கலந்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 4 நாளில் அது வந்து முறிஞ்சி நீராக மாறிடும். அது வந்து அண்டச்செய நீர்னு பேர். அந்த செய்நீரை விட்டு நல்லா அரைச்சி, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலுமே அது வந்து நிறையா வாங்க அரைக்க அரைக்க வாங்கிக்கிட்டே இருக்கும். அதை அரைச்சி வில்ல தட்டி காய வச்ச பிறகு வேலிப்பருத்தி அதாவது வேலிப்பருத்தி இலையை நம்ம காய வச்சு அதை சாம்பலாக்கி அந்த சாம்பலை ஒரு ஓட்டில் வச்சு அதுக்கு மேலே அந்த துருசை அரைச்சி வச்சதை மேலே வச்சு ஒரு 3 மணி நேரம் எரிச்சிங்க அப்படின்னா அது புகையாமல் சுண்ணமாக மாறும். அது மீண்டும் அது மாதிரி ஒரு 3 தடவை வரைக்கும் செஞ்சிட்டிங்கன்னா அது கடுங்கார சுண்ணமாக மாறிடும். அந்த சுண்ணத்துலேருந்து நம்ம எல்லா வேலைக்கும் ரசமணி, அதுக்கடுத்து வந்து பாதரசத்தை என்னென்ன வேலைக்கு கொண்டு வருமோ அத்தனையும் கொண்டு போகலாம். ஏன் அதை வந்து சுற்றி பண்ணணும், துருசை சுற்றி பண்ணி அதை கெட்டணும் அப்படின்னா, சப்போஸ் அந்த பாதரச மணியே நீங்கள் செஞ்சால் கூட நம்ம தயாரிக்க மணி பூராமே வாயில் போட்டு ரொம்ப தூரம் நடக்கலாம். அதே நேரத்தில் பாலில் சுடுபாலில் போட்டு சாப்பிடலாம். அதிகமாக வந்து காயகற்ப மணி தான் நம்ம அதிகமாக தயாரிச்சிட்டு வரோம். அதனால் வந்து நம்ம அதனுடைய நச்சுத்தன்மை இல்லாத அளவுக்கு துருசை முதல்ல சுற்றி பண்ணி நம்ம கெட்டிடணும். அதுக்கடுத்து அதே மாதிரி வந்து எல்லா சுண்ணங்களும் எப்படி எப்படி செய்யணும் அப்படிங்கிற முறையை வந்து நம்ம மூலிகை வகுப்பில் பார்க்க போகிறோம். நம்ம மம்சாபுரம் பத்திரகாளியம்மன் மண்டபத்தில் போன வட்டம் நடந்த மாதிரி தான் அங்கேயும் இந்த வட்டம் நடக்க போகுது. உங்களுக்கு சகல வசதிகள் ஏற்பாடு பண்ணி கொடுக்க போகிறோம். முன்கூட்டி வர்றவங்க தகவல் சொல்லிடுங்க. ஏன்னா நம்ம அதாவது ஒரு நாளைக்கு முன்னாலே வர்றவங்களுக்கு சாயந்தரம் இருக்க வசதி எல்லாமே செஞ்சு கொடுக்கணும். அதனால் அந்த முன்கூட்டி வர்றவங்க வந்து என்னுடைய நம்பருக்கு எனக்கு ஃபோன் போட்டு தகவல் சொல்லிடுங்க. நன்றி, வணக்கம்.